ஒரு ஒரு ஆறு மாதம் இவர் பே பேச்சை கேட்க ஆரம்பித்தேன். இந்த மேடையில் வந்து நிற்கிறேன்னு.
நான் என்னோட விருப்பத்தோட தான் பெட்டியை எடுத்தேன். யார் சொல்லியும் பெட்டியை எடுக்கல. எனக்கு இந்த பணம் போதும். என் மனைவி என் குழந்தைங்களை நினச்சி தான் இந்த பெட்டியை நான் எடுத்தேன். ரெண்டு நாள் தெளிவாக யோசிச்சு அதுக்கப்புறம் தான் நான் இந்த பெட்டியை எடுத்திருக்கேன். யாரும் எனக்கு மூளை சலவை செய்யலை அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காரு. கானா வினோத்தோட ஒய்ஃப் பாக்கியாவும் இந்த பணம் எங்களுக்கு போதும் சார், அவரு ஜெயிச்சிட்டாரு, இந்த மேடை அவருக்கு பெரிய விஷயம் பண்ணியிருக்கு, இந்த மேடைக்கு நாங்கள் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருப்போம் அப்படின்னு விஜய் சேதுபதி கிட்ட சொல்லியிருக்காங்க. கானா வினோத்தோட பயண வீடியோ டைட்டில் வின்னருக்குன்னு போடப்பட்ட பயண வீடியோ மாதிரியே அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. இப்போவும் நிறைய பேர் அவர் பெட்டியை எடுத்துட்டாரே அப்படிங்கிற வருத்தத்தில் தான் இருப்பீங்க. கானா வினோத் டைட்டில் வின் பண்ணுவாருன்னு நினச்சவங்க, அவர் டைட்டில் கண்டிப்பாக வின் பண்ணணும்னு நினச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க.